அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun என்கின்ற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம Ray optics, அதாவது கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, ஒரு மழைக்கால நாளில் முதன்மை மற்றும் துணை வானவில் தோன்றுகின்றன. மழை நாள் தான் தோணும், மற்ற நாள் தோணாது இல்லையா? வானவில் ரெயின்போ. எனில் இந்த நான்கு விஷயங்கள் கொடுத்திருக்காங்க, இதுல எது சரி? இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நாலு ஆப்ஷன் என்ன சார்? இரு முழு அக எதிரொலிப்புகளின் காரணமாக முதன்மை வானவில் தோன்றும். இது அதாவது முதன்மை வானவில் துணை வானவில்லுக்கு மேலே இருக்கும். மேலையா கீழையா பார்ப்போம். சரியா? இரு முழு அக எதிரொலிப்புகளின் காரணமாக முதன்மை வானவில் தோன்றும். அது வரைக்கும் அதே தான். இது துணை வானவில்லுக்கு கீழே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மேலே, ரெண்டு ஆப்ஷன் கீழே. ஆனா ரெண்டுலையுமே இரு முழு அக கொடுத்துருக்காங்க. மூணாவது, இரு முழு அக எதிரொலிப்புகளின் காரணமாக துணை வானவில் தோன்றும். இது முதன்மை வானவில்லுக்கு மேலே, முதன்மை வானவில்லுக்கு மேலே. நாலாவது, ஒரு முழு அக எதிரொலிப்பின் காரணமாக துணை வானவில் தோன்றும். இதுவும் முதன்மை வானவில்லுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நான்குல எது சார் சரியான விடை? நம்ம புத்தகத்துல வானவில்லை பற்றி சில விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, இங்கன்னா நீர்த்துளியினுள் நுழைந்த ரெயின் cloudy டேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, மழை நாட்கள் தான் மழை பெய்யும் போது நீர்த்துளிகள் வரும். நுழை நீர்த்துளி நுழைந்த ஒளிக்கதிர், சூரிய ஒளிக்கதிர், அதிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பு ஒரு முழு அக எதிரொலிப்பு அடைவதால் முதன்மை வானவில் தோன்றும். ஒரு முழு அக எதிரொலிப்பு அடைவதால் முதன்மை வானவில் தோன்றும். அப்படின்னாலே என்ன அர்த்தம்? முதல்ல கொடுத்த தெரிவு ஆப்ஷன் ஒன், ரெண்டாவது தெரிவு ஆப்ஷன் டூ, ரெண்டுமே தப்பு. ஏன்னா அங்க இரு முழு அக எதிரொலிப்பு. சரியா? சரி. அப்ப மூணு நாலு எதுல சார் சரி பார்க்கலாம். நீர்த்துளியினுள் நுழைந்த சூரிய ஒளி, அதே ஒளிக்கதிர் சூரிய ஒளி எல்லாம் ஒண்ணுதான். அதிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னர் இரண்டு முழு அக எதிர்ப்பு எதிரொலிப்புகளை அடைவதால் துணை வானவில் தோன்றும். அப்ப இரண்டுங்கிறது எங்க சார் கொடுத்திருக்காங்க? மூன்றாவது விடையில தான் கொடுத்திருக்காங்க. அதுல அது மட்டுமா கொடுத்திருக்காங்க? இரு முழு எதிரொலிப்பின் காரணமாக துணை வானவில் தோன்றும், அது முதன்மை வானவில்லுக்கு மேலே இருக்கும். அதுதான் கொடுத்திருக்காங்களா சார் அப்படின்னு சொன்னா, புத்தகத்துல இப்படி ஒரு படம் கொடுத்திருப்பாங்க. எப்பவுமே முதன்மை வானவில் கொஞ்சம் அழுத்தமாக தெரியும், இரண்டாவது துணை வானவில் வந்து கொஞ்சம் மங்கலாக தெரியும். சரியா? அந்த அடிப்படையில இதற்கு மேலே தான் துணை வானவில். இது கீழே இருக்கு, தரையில இருந்து பார்க்கும்போது இது ஃபர்ஸ்ட்ல தெரியும், இது அதுக்கு மேலே தெரியும். சோ துணை வானவில் இரு முழு அக எதிரொலிப்பின் காரணமாக துணை வானவில் தோன்றும், அது முதன்மை வானவிலுக்கு மேலே இருக்கும் என்பது. ஆக மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? நாம் வேறு ஒரு கேள்வி இதே பாடத்துல, அதாவது கதிர் ஒளியியல்ல அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.